வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். அஞ்சாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து ஏழில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயத்துக்காக மெனக்கெடுவீங்க. கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். ஒரு சொத்து பத்துக்கள் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ஸ்பீடில் போகல. ஏன்னா குரு வக்கரமாக இருக்கும், ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இரண்டு மூன்றாம் அதிபதியான சனி நாளில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் வாங்கணுங்கிற எண்ணங்களை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழைய சொத்தை விற்றுட்டு புது சொத்து வாங்கலாம், பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்கலாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. தாயாருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். தே தேவையில்லாத ஒரு யாரோ இவங்க சொல்லிட்டாங்க அவங்க சொல்லிட்டாங்கன்னா அவங்க இதை புலம்புறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கன்வின்சிங்காக போங்க, அதான் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ராசியிலே இருக்கும்போது குழந்தை ஏதாச்சும் குழந்தை வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லைன்னா இப்போ குழந்தை வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப அற்புதம். கொஞ்சம் செலவுகள் ஆகும் சில பேருக்கு, மற்றபடி எல்லாமே செலவு. ஆறாம் அதிபதி ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது வேலை இல்லாதவர்களுக்கு இப்போ வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கொஞ்சம் அதுக்கான அலைச்சல் இருந்தாலும் சிறப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. கடன் கேட்டிருந்தீங்கன்னா கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பட் என்னென்னா ஹெல்த் சம்மந்தமான விஷயமும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருத்துக்கணும். ஏன்னா வந்து கொஞ்சம் உடம்பு ஏதாச்சும் ஒரு மாதிரி படுத்தினா உடனே செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழாம் அதிபதியான புதன் ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கிறது. சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக தட்டி போன கல்யாணம் இப்போ பேசி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. எட்டாம் அதிபதியான சந்திரன் எட்டாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா எட்டுலேயே இருக்கும்போது கொஞ்சம் திங்கள் செவ்வாய் புதன் இந்த மூணு நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதியான சூரியன் ராசியிலே இருக்கும்போது ஏதாச்சும் ஆன்மீக சுற்றுலா பிரயாணம் போகணும், வெளியே போகணும், அங்கே போகணும் இங்கே போகணும், தொழில் ரீதியான விஷயங்களில் ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டுக்காக அலைச்சல்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ப பத்தாம் அதிபதியான சூரியன் பத்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலும் புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள், அதுக்கான லோன்ஸ் இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் போவீங்க. ஸோ எல்லாமே அற்புதமாக இருக்குங்க.
அதுக்கப்புறம் பன்னெண்டாம் அதிபதியான செவ்வாயும் அங்கே இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. இதுவரை பார்த்த பொது பலன்கள். இப்போ பார்க்குற தசாபுக்தி பலன்கள். தனுசு லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி, சூரியன் ஒன்பதாம் அதிபதி சூரியன் ராசியிலே இருக்கும்போது அப்பா உங்களை தேடி வருவார். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளியூர் பிரயாணம் பண்ணுறதுக்கான திட்டங்கள்லாம் போடுவீங்க. அதெல்லாம் சிறப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. தனுசு லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் எட்டாம் அதிபதியாக இருந்து திங்கள் செவ்வாய் புதன் இந்த மூன்று நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஐந்து பன்னிரெண்டாம் அதிபதி ராசியிலே இருக்கும்பொழுது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறது, கொஞ்சம் வந்து எக்ஸ்பென்ஸ் ஆகிற மாதிரி ஃபீல் இருக்கும். ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. தனுசு லக்னமாக வந்து ராகு தசாபதினு ராகு மூன்றில் இருக்கும்போது பெரிய முயற்சிகள் பெரிய வெற்றிகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுவும் சுயசாரத்தில் இருக்கும்போது உங்கள் முயற்சி வந்து ஒரு முந்நூறு பர்சன்ட் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி வந்துருங்க. ஸோ கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு மன உளைச்சலையோ ஸ்ட்ரெஸ்ஸஸையோ கொடுக்கும். அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக வந்து குரு தசாபுத்தி வந்துருங்க. குரு வந்து பார்த்திங்கன்னா நான்கு ஏழாம் அதிபதி நான்காம் அதிபதி ஏழில் இருக்கும்போது கொஞ்சம் வக்கரமாக இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நல்ல ஒரு ஈகோ இருக்கும். அம்மா இப்படி சொல்லிட்டாங்க, மாமியார் இப்படி சொல்லிட்டாங்கன்ற மாதிரி விஷயங்களில் வந்து நமக்கு ஒரு சின்ன ஒரு கருத்து பேதம், ஒரு ஸ்ட்ரெஸ் வரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி இருந்தாலும் சனி ரெண்டு மூன்றாம் அதிபதி நாலில் இருக்கும்போது புதிய வீடு வாங்கணுங்கிற ஐடியா இருக்கும். பழைய வீடு பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம், புது இடம் வாங்கலாங்கிற எண்ணங்களை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்களில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள். புதன் தசாபுத்தி அந்தரங்கள் தனுசு லக்னம் வந்து புதன் தசாபுத்தி, புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு பத்தாம் அதிபதி ராசியில் புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள் கேது வந்து உங்களுக்கு ஒன்பது ஆன்மீக சுற்றுலா பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. தனுசு லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரங்கள் சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது வேலை உங்களை தேடி வரும். வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏதாவது டென்ஷன்ஸோ ஏதோ பிரிஞ்சிருந்தீங்கன்னா இப்போ ஒன்று சேர்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து உடல் நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் உடம்பு படுத்துறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்கும்போது tip of the week tip of the week so tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வாஸ்து பலிக்குமா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ வாஸ்து பலிக்குமா அப்படின்னு பார்க்கும்போது வாஸ்து இருக்குங்க. ஏன்னா வந்து என்னை பொறுத்தவரை வந்து எனது அனுபவத்தில் வந்து நிறைய வீடுகள் இதெல்லாம் பார்க்கும்போது வாஸ்து வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ வாஸ்துனா என்ன, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான் வாஸ்து. பட் அது வந்து இன்னும் டெப்த்தாகவும் இருக்குது சில விஷயங்கள். பட் இருந்தாலும் ரொம்ப சிம்பிளிஃபையாக ஒருத்தருக்கு வந்து வாஸ்துங்கிறது வந்து என்னென்னா, வடக்கு பக்கம் தாழ்ந்திருக்கணும், வடக்கு கிழக்கு தாழ்ந்து, மற்றபடி வந்து தெற்கு மேற்கு வந்து கொஞ்சம் உயர்ந்திருக்கிறது தான் வந்து வாஸ்துவோடைய மேஜரான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஈசானியம், ஈசானியம்ங்கிறது வந்து வடகிழக்கு பகுதி. வடகிழக்கு பகுதியில் வந்து டாய்லெட் வரக்கூடாதுங்க. ஸோ டாய்லெட் வராமல் இருக்குது. அதே மாதிரி வந்து டாய்லெட்டோட பைப்ஸ் அங்கே வந்து கிராஸ் ஆகாமல் இருக்கணும். ஸோ அதுவும் வந்து மேஜராக பார்க்கணும். அதே மாதிரி தென்மேற்குன்றது கன்னி மூலைன்னு சொல்லுவோம், சரிங்களா? ஸோ தென்மேற்கு பகுதியில் வந்து கூட பார்த்திங்கன்னா டாய்லெட் வரக்கூடாது, பைப்லைன்ஸ் எதுவும் அந்த பக்கம் வராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதுவும் ஒரு மேஜரான இஷ்யூவை க்ரியேட் பண்ணும். எது ப்ராப்ளம் வர்றது மட்டும் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூமிக்கு மத்தியமம் சொல்லுவோம். ஸோ பூமிக்கு மத்தியமம், அதே மாதிரி பில்டிங்க்கு மத்தியமத்தில் வந்து பில்லர் வராமல் பார்த்துக்கணும். அது வந்து அது மேஜராக வந்து அந்த சென்டர் பாயிண்டில் வந்து பில்லர் வரக்கூடாது. அதான் பிரம்மஸ்தானம்னுவாங்க. ஸோ அதோடைய மையப்பகுதியில் வந்து பில்லர்ஸ் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அது வந்து ஒரு மேஜரான. அதே மாதிரி வாசக்கால், வாசக்கால் வந்து எப்போதுமே வடகிழக்கு, வடக்கு அந்த மாதிரி ப பகுதிகளை வடகிழக்கு பகுதிகளை வைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அது வந்து உச்சஸ்தானம் சொல்லுவோம். அதே மாதிரி சில பேருக்கு வந்து த தெற்கு தான் வைக்க முடியும், மேற்கு தான் வைக்க முடியும் போது ஸோ அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணி வைக்கிறது. ஏன்னா வந்து சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து வடகிழக்கு வைக்க முடியலை, என்னால் வந்து தெற்கு தான் வைக்கணும், தென்கிழக்கில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேற்கு இருக்கவங்க வந்து வடமேற்கு வடக்கு பகுதியில் அந்த வாசலை வைக்கிறது வந்து சிறப்பான பகுதியில் கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாசல் எல்லோருமே வந்து இப்போ இன்றைக்கி நம்ம சிங்கிள் டோர் போடுறோங்க. சிங்கிள் டோர் போடாமல் டபுள் டோராக போடுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து நீங்கள் கோயில்களுக்கு போய் பார்க்கும்போதும் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் எல்லா கோயிலும் சிங்கிள் டோர்லாம் கிடையாது, அந்த ரெண்டு டோர் தான் ரொம்ப மெயினு. ஸோ அந்த ரெண்டு டோரில் தான் ரெண்டு டோராக போடுறது தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இனிமேல் வந்து நீங்கள் புதுசாக வீடு கட்டுறவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து அந்த வாசக்கால் வந்து பார்த்திங்கன்னா வைக்கிற இடம் உச்சப்பகுதி வந்து நான் சொன்ன அந்த பகுதியில் வச்சிங்கனாலே ரொம்ப அற்புதமாக இருக்கும். பைப்ஸ் மேஜராக வந்து கழிவு நீர் குழாய்கள் வடகிழக்கிலும் தென்மேற்கிலும் கிராஸ் ஆகாமலோ அந்த இது மாதிரி போடுவாங்களா, ஜங்ஷன் மாதிரி போடுவாங்க, அதெல்லாம் வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு வீடு இன்னொரு வீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் ஒரு வீட்டில் இருப்பாங்க, ரொம்ப நல்லா இருப்பாங்க, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுறேன் அப்படின்னும் போது அந்த அங்கே வாஸ்துக்குறை வந்துடும். ஸோ எக்ஸ்டென்ஷன் பண்ணி கட்டும்போது ரொம்ப உஷாராக அது நாலு பேர்கிட்ட கேட்டு கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பக்கத்து மனை வாங்கும்போது அப்படியே ஜாயிண்ட் அடித்து கட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கட்டாமல் தனியாக கட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ ஜென்ரலாக வந்து வடகிழக்கு வடக்கு கிழக்கு பகுதிகள் இடம் நிறைய விட்டு மற்ற பகுதியில் கொஞ்சம் இடம் கம்மியாக விட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் வந்து டோட்டலாகவே வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி கட்டுவாங்க. ஸோ ஃபுல்லாக கவர் பண்ணி கட்டுறது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வந்து வெயிட் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு கிழக்கு பகுதிகளில் வெயிட் ரொம்ப கம்மியாகும், மற்ற பகுதிகள் வந்து வெயிட் அதிகமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கிச்சனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் இருக்கணும். ஸோ அக்னிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தென்கிழக்கு பகுதியில் அக்னி மூலை இருக்கும். எனக்கு தென்கிழக்கில் வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க வந்து வடமேற்கு பகுதியில் செகண்ட் ஆப்ஷனாக வந்து நீங்கள் அங்கே வச்சுக்கலாம் கிச்சனை. ஸோ இதுதான் வாஸ்து. இன்னும் டெப்த்தாக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அடுத்தடுத்த பகுதியில் கண்டிப்பாக சொல்லுவோம். ஸோ இதுதான் மேஜராக ஒரு பேசிக் ஆஃப் வாஸ்து. இதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கான்ற செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக அதே மாதிரி வர்ணங்களும் வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். என்னை பொறுத்தவரை வந்து எல்லோ, லைட் எல்லோ இந்த மாதிரி க கலரை யூஸ் பண்ணுங்கள். பர்பிள், பிளாக்கு இந்த மாதிரி கலர்லாம் வந்து பார்டர் கொடுக்கறதுக்கு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதனால் வந்து வாஸ்துங்கிறது வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம் கிடையாது, ரொம்ப சீரியஸான விஷயம். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.